இன்னைக்கு வந்து என்னுடைய டயட்டுக்காக நான் எப்பயுமே கம்பு இடியாப்பம் செய்வேன். அது இன்னைக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெடிமேடாவே கம்பு இடியாப்பம் மாவு வாங்கியிருக்கேன். இதை கட் பண்ணி ஒரு பாத்திரத்துல கொட்டிக்கிறேன். இன்னொரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அதுல கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாவுல தண்ணியை மொண்டு ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். நல்லா இந்த பதம் வர வரைக்கும் பிசைஞ்சதுக்கு அப்புறம் இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊற்றி காய வச்சுக்கிறேன். இட்லி தட்டுல வந்து எண்ணெயை தேய்ச்சி வச்சுக்கிறேன். பிசைஞ்ச மாவை இடியாப்பம் புளியிற மிஷின்ல போட்டு இட்லி தட்டுல எல்லாத்தையும் புழிஞ்சிக்கிறேன். புழிஞ்சதுக்கு அப்புறம் இட்லி தட்டை வந்து இட்லி பாத்திரத்துல வச்சு மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கிறேன். அது வேகறதுக்குள்ள தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி மிக்சி ஜார்ல போட்டு வச்சிருக்கேன். அதோட ரெண்டு வரமிளகா, பூண்டு ஒண்ணு, கல்லுப்பு தேவையான அளவு போட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். அரைச்சதை எடுத்து தாளிச்சா நமக்கு சட்னி ரெடி. இப்போ இடியாப்பமும் ரெடி ஆயிருச்சு. நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இதை எடுத்து ஒரு பிளேட்ல வச்சு கூடவே சட்னி வச்சு டேஸ்ட் பண்ணிக்கலாம். கம்பு இடியாப்பம் ரெடி ஆயிருச்சு. அதுக்கான காரமான சட்னியும் ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்த்தியாவும் இருக்கு. உங்களுக்கு சட்னி பிடிக்கல அப்படின்னா நீங்க தேங்காய் பால் யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.